ஜெயிலில் இருந்து வெளியே வந்த கையோடு கத்தியை காட்டி மிரட்டி பெரிய rowdy என கூறிக்கொண்டு ஓசி chicken biriyani, chicken pakoda வாங்கி சென்ற நபர்களை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் tambaram காவல்துறையினர் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். chennai மேற்கு tambaram ரங்கநாதபுரம் 4வது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் மஸ்தான். இவர் குடும்பத்துடன் அதே பகுதியில் வசித்து வருகிறார். மேலும் அதே பகுதியில் கடந்த 15 வருடங்களாக பிஸ்மில்லா chicken biriyani பக்கோடா என்ற பெயரில் தள்ளுவண்டி கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்று வழக்கம் போல் கடையை நடத்தி கொண்டிருந்த மஸ்தான் மதிய உணவுக்கு வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது கடையை வட மாநிலத்தை சேர்ந்த சபியன் என்ற நபர் கவனித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் கடைக்கு வந்த இருவரும் 3 சூடான biriyani மற்றும் சுவையான chicken pakoda கேட்டு உடனடியாக பார்சல் செய்யும்படி கூறியுள்ளனர். அவசர அவசரமாக பார்சல் செய்த சபியன் biriyani மற்றும் பக்கோடாவிற்கு 350 ரூபாய் பணம் கேட்டுள்ளார். அதற்கு எங்களிடமே பணம் கேட்கிறாயா, நாங்கள் லோக்கல்ல பெரிய rowdy, இப்பொழுதுதான் ஜெயிலில் இருந்து வந்துள்ளோம் என கூறியதோடு இடுப்பில் மறைத்து சொருகியிருந்த கத்தியை சட்டையை தூக்கி காமித்ததும் பதறிப்போன சபியன், காசு எல்லாம் வேண்டாம் சார், தயவு செய்து இங்கிருந்து கிளம்பி விடுங்கள் என கூறினார். உடனே அவர் பயந்ததை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு கல்லாவில் இருந்த 800 ரூபாய் பணத்தையும் எடுத்துக்கொண்டு காவல் நிலையத்தில் புகாரளித்தால் கடையை காலி செய்து விடுவேன் என கூறியவாறு அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றனர். பின்னர் மதிய உணவை சாப்பிட்டுவிட்டு கடைக்கு வந்த மஸ்தானிடம் நடந்தவற்றை சபியன் கூறியுள்ளார். இதுகுறித்து மஸ்தான் tambaram காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தபோது அவர்கள் tambaram அடுத்த கடப்பேரி பகுதியைச் சேர்ந்த மதன் மற்றும் சச்சின் என தெரியவந்தது. உடனடியாக tambaram கடப்பேரி பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்ற காவல்துறையினர் அங்கு இருந்த 2 நபர்களையும் காவல் நிலையம் அழைத்து வந்து முறைப்படி விசாரணை மேற்கொண்டனர். ஜெயிலிலிருந்து வெளியே வந்த நிலையில் கையில் பணம் இல்லாததால் மதுபானம் வாங்கி வைத்துவிட்டு சாப்பிடுவதற்கு பிரியாணியும் சைடிஷாக சிக்கன் பக்கோடாவும் வாங்கியதோடு கல்லாவில் இருந்து பணத்தை எடுத்ததையும் ஒப்புக்கொண்டனர். அதன் பிறகு 2 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களிடமிருந்து குற்ற சம்பவத்திற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனம் மற்றும் பட்டா கத்தியையும் பறிமுதல் செய்த காவல்துறையினர் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.